குரு பெயர்ச்சினா என்ன? குரு பெயர்ச்சியோடைய முக்கியத்துவம் என்ன? guru peyarchi நம்மளோட வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் தான் என்ன? guru peyarchi சனி பெயர்ச்சி பலன்கள் எனக்கு ஏன் வேலை செய்ய மாட்டேங்குது? பொதுவான guru peyarchi பலன் இல்லாம உங்க ஜாதகத்திற்கான guru peyarchi பலன் பார்த்தா எப்படி இருக்கும்? முதல்ல குரு பெயர்ச்சினா என்னன்னு பார்க்கலாம். guru peyarchi என்பது நம்மளுடைய ஜாதக கட்டத்துல 9 கிரகங்கள் இருக்கு. இந்த 9 கிரகங்கள்ல மிக முக்கியமான கிரகம், மேலும் சூரியனுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய கிரகம் என்று சொல்லப்படக்கூடியது வியாழன் என்று சொல்லப்படக்கூடிய குரு கிரகம். இந்த கிரகம் வருடத்திற்கு ஒரு முறை தன்னுடைய ராசியின் நிலையை மாற்றிக்கொண்டிருக்கிறது. இந்த குருவை நாம் வெளிவட்ட கோள் என்று சொல்லுவோம். இது வருடம் வருடம் தன்னுடைய ராசி நிலைகளை மாற்றுவதனால் இதனுடைய தாக்கம் என்பது இந்த பூமியில் உள்ள மனிதர்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குருவானவர் 100% சுபத்தன்மை கொண்ட கிரகம் என்பதனால் மங்களகாரகன் என்று அழைக்கப்படுகிறார் மற்றும் குழந்தைகளுக்கு காரகன் என்று அழைக்கப்படுகிறார். எனவே இந்த குரு பெயர்ச்சியானது திருமணம் மற்றும் குழந்தை பிறப்பிற்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் வேலை, சொத்து போன்றவற்றிற்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவானின் பெயர்ச்சியானது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த மனித வாழ்க்கையில மிக முக்கியமானது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திருமணம், குழந்தை பிறப்பு, மேலும் சொத்து, இந்த விஷயங்களுக்கு மேலான கிரகம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இந்த குரு பகவான். எனவே இந்த குரு பெயர்ச்சி என்பது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவது என்பது முக்கியமான விஷயம் என்பதனால் நாம் இந்த குரு பெயர்ச்சியை கவனத்தில் கொள்கிறோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த guru peyarchi பலன்களை நாம் பொதுவாக கூறுவதை விட ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கும் கூறும் பொழுது அதனுடைய பலன்கள் நமக்கு சிறப்பாக வரும். நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு guru peyarchi பலன்களை காணுவோம் வாருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு guru peyarchi பலன் பார்ப்பதற்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறந்த நேரம், தேதி மற்றும் நீங்கள் பிறந்த ஊர், இந்த 3 விஷயங்கள் இருந்தது அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்திற்கு நீங்களே குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலாபலன்களை அளிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். என்னுடைய டேட் ஆஃப் பர்த் தெரியும், ஆனால் டைம் தெரியாது சார், ஆனால் என்னுடைய ராசி நட்சத்திரம் தெரியும் அப்படின்னாலும் அதற்கான தனிப்பட்ட பலாபலன்களையும் நம்ம பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோவின் சூட்சமும் உங்களுக்கு புரியும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு guru peyarchi பலன் பார்ப்பதற்கு முதலில் கூகுள் குரோம் சென்று கொள்ளுங்கள். அதில் kp astrology software என டைப் செய்யுங்கள். செஞ்சீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் இருக்கு இல்லைங்களா, இந்த லிங்க்ல உள்ளே போங்க. உள்ளே போனீங்க அப்படின்னா இப்படி kp astrology software அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதில் ஜஸ்ட்டு கீழே போனீங்க அப்படின்னா குண்டலி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களோட நேம் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. நான் ஜஸ்ட்டு ஒரு டேட் ஆஃப் பர்த் கொடுக்குறேன்.
வருடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1999ன்னு கொடுக்குறேன். டைம் ஒரு டைம் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி உங்களோட கண்ட்ரி இந்தியாவாக இருந்தால் இந்தியா கொடுத்துக்கலாம், இல்லை வேறு கண்ட்ரினா வேறு கண்ட்ரி கொடுத்துக்கலாம். நான் ஜஸ்ட்டு பிளேஸ் வந்து கோயம்புத்தூர்னு கொடுக்குறேன். இப்படி கீழே வந்தீங்கன்னா இதில் உங்கள் மெயில் ஐடி இருந்ததுன்னா மெயில் ஐடி கொடுத்துக்கலாம். இல்லை அடுத்து கீழே வந்துட்டு லாங்குவேஜில் வந்துட்டு தமிழ்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து சார்ட் டைப் வந்து சவுத் இந்தியன் டைப் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? அந்த ஹோரே அப்படின்ட்டு இருக்கும், அதில் நம்ம எதுவுமே மாற்ற தேவையில்லை. நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, அந்த ஹோரேங்கிறதுல நம்ம எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. அடுத்து ஜஸ்ட்டு சப்மிட்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஜாதகம் வந்து ஜென்ரேட் ஆகி வந்துடும். ஓகே, இந்த ஜாதகத்திற்கு நாம் இப்போ பலன் பார்க்கலாம். இது ஜஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது டெமோ அப்படிங்கக்கூடிய யூஸராக கிரியேட் பண்ணியிருக்கிறோம். அடுத்து டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்குறோம், 16/2/1999 கொடுத்துருக்குறோம். செவ்வாய்க்கிழமை பிறந்த ஜாதகம். இந்த ஜாதகம் கோயம்புத்தூரில் பிறந்திருக்காங்க. 10:35. நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கலாம். அடுத்து என்னைக்கு பிறந்திருக்காங்க, அமாவாசை தேதியில் பிறந்திருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இது வந்து நமக்கு பேசிக்காக எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு தேவையானது என்ன அப்படின்னா நம்மளுடைய லக்னாதிபதி யாரு அப்படிங்கிறது தெரியணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய லக்னாதிபதி எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியணும். ஓகேவா? ஸோ இந்த ஜாதகத்தோட அடிப்படையில் நம்ம அந்த மேலே உள்ள கட்டங்களை பார்த்தே நம்ம வந்து சொல்ல முடியும். பட் இருந்தாலும் புதிய நண்பர்களுக்காக ஜஸ்ட் நம்ம கீழே வரலாம். கீழே வந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய லக்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஷம். ஓகேங்களா? ஸோ நம்ம லக்னம் வந்து மேஷம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் அப்படிங்கிறது மேஷம். கிளியராக இருக்கா? ஒன்றாம் பாவம் அப்படிங்கிறது லக்னம் வந்து மேஷத்தில் விழுந்திருக்குதுங்களா? ஸோ இந்த லக்னம் வந்து மேஷம் அப்படின்னா அதோடைய அதிபதி யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? இங்கே வந்து சைன் அப்படின்ட்டு இருக்கும். சைன் அப்படின்ட்டு இருக்கா? ஸோ சைன் வந்து மேஷம். ஓகே, அப்போது அதோடைய அதிபதி சைன் லார்டு அப்படின்னு இருக்கும். அப்போது ராசி, ராசி அதிபதி இங்கே செவ்வாய். ஓகேவா? ஸோ என்னுடைய ராசி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா அவங்களுடைய ராசி அதிபதி இங்கே கீழே போட்டிருப்பாங்க. ஸோ அதையை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? அடுத்து வந்து இந்த ராசி அதிபதி செவ்வாய் எங்கே இருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிளானட் பொசிஷன் அப்படின்னு இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்ட்டு இருக்கு. செவ்வாய் வந்து எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாமில் இருக்கிறாரு. ஓகேவா? சைன் அப்படின்னா ராசி, செவ்வாய் எங்கே இருக்கிறாரு? துலாமில் இருக்கிறாரு. ஓகேவா? கிளியரா? அப்போ இந்த ஜாதகத்துடைய ராசி அதிபதி செவ்வாய் துலாமில் இருக்கிறாரு. ஓகேவா? இப்போ நமக்கு ரெண்டு டீட்டெயில்ஸ் கிடைச்சிச்சு. இவருடைய லக்னம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இந்த லக்னாதிபதி செவ்வாய் எங்க இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இந்த ஜாதகத்துல சேம் அதே மாதிரி தான் இந்த பிளானட் பொசிஷன் அப்படிங்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த பிளானட் பொசிஷனில் இந்த ஜாதகம் என்ன ராசி அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு இங்கே ச அப்படின்னு போட்டிருக்கு இல்லைங்களா? ஸோ சந்திரன் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு கும்பம் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? ஸோ சந்திரன் வந்து கும்பம். அப்போது இந்த ஜாதகம் வந்து கும்ப ராசியை அடிப்படையாக கொண்ட ஜாதகம். ஜஸ்ட் இங்கே வந்து பார்க்குறோம், சந்திரன் வந்து கும்பத்தில் 2 டிகிரி 29 மினிட்ல இருக்கிறாரு. ஓகேவா? ஸோ அப்போ வந்து இது கும்ப ராசி அப்படிங்கிறது நமக்கு கிளியர் ஆயிருச்சு. ஸோ அப்போ நமக்கு என்னென்னலாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா லக்னம் கிடைச்சிருச்சு, லக்னாதிபதி கிடைச்சிருச்சு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராசி என்ன அப்படிங்கிறது கிடைச்சிருச்சு. மூன்று விஷயங்களையும் நம்ம அடிப்படையாக கொண்டு இதுல ஒரு ஃபார்முலா இருக்கு. இந்த ஃபார்முலாவை நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம ஜாதகத்துக்கு எக்ஸாக்டா குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலனை கொடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அந்த கால்குலேஷனுக்குள்ள இப்போ போகலாம். guru peyarchi palan 2024-25 அப்படிங்கக்கூடிய இந்த சார்ட்டை வந்து நீங்கள் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் என்ன அப்படிங்கிறது கிடைச்சிருச்சு, லக்னாதிபதி என்ன அப்படிங்கிறது கிடைச்சிருச்சு, அதே மாதிரி இது இந்த ஜாதகம் என்ன ராசி அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ லக்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு இங்கே 40 அப்படிங்கக்கூடிய ஒரு மார்க் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி துலாம் இடத்துல லக்னாதிபதி செவ்வாய் அமர்ந்திருந்தாரு. சந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பத்துல உட்கார்ந்திருந்தாரு. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு விஷயங்களை வச்சு அடிப்படையாக கொண்டு இந்த ஜாதகத்திற்கான பலன் பார்க்க போகிறோம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னத்துக்கு 40 மார்க்கும், லக்னாதிபதிக்கு 50 மார்க்கும், அதே மாதிரி ராசிக்கு 40 மார்க்கும் கிடைச்சிருக்கு. இது அப்படியே இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்றோம். லக்னம் டிவைடட் பை 2. ஸோ லக்னம் வந்து நமக்கு எவ்வளோ கிடைச்சிருந்தது அப்படின்னா 40 இருந்தது. ஸோ டிவைடட் பை 2 போடுறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி நின்ற இடம் துலாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ கிடைச்சிருந்தது அப்படின்னா 50 கிடைச்சிருந்தது. ஜஸ்ட் நம்ம இங்கே வந்து 50ன்னு போடுறோம். 50 டிவைடட் பை 4. ஓகேங்களா? அதே மாதிரி ராசிக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 40 இருந்தது. ஜஸ்ட் இன்னொரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். ராசிக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 40. அப்போ சந்திரன் இருந்த இடம் கூடிய வந்து நமக்கு 40. ஓகேவா? ஸோ 40 அப்படிங்கிறத போட்டு டிவைடட் பை 4 போட்டுட்டோம். ஓகேவா? இப்போ நமக்கு வரக்கூடிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்குறோம். ஓகே, இது வந்து இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 20 வரும். அதே மாதிரி I/4 போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து 12.5 அப்படின்னு வரும். ஸோ அதை வந்து நம்ம நியரஸ்ட் ரவுண்டட் வேல்யூவாக வந்து போட்டுக்கலாம், 13ன்னு போட்டுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி 40 டிவைடட் பை 4 ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 டிவைடட் பை 4 வருது. ஸோ அப்போ ஈக்குவல் டு என்ன வரும் அப்படின்னா நமக்கு 10 வரும். ஓகேவா? ஸோ இந்த மூணையும் வந்து ஆட் பண்ணுறோம். ஓகே, மூணையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னா 20 ப்ளஸ் 13 + 10. ஸோ நம்ம இப்போ மூணையும் ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன வேல்யூ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 43 வரும். ஸோ இப்போது இந்த ஜாதகத்துக்கு, ஓகேவா, இந்த ஜாதகத்துக்கு நம்ம ஒரு டெமோவாக போட்ட இந்த ஜாதகத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு 43% நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறது நமக்கு டிக்ளேர் ஆகுது. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துக்கும் நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் இந்த குரு பெயர்ச்சி நன்மையை தருமா தீமையை தருமா அப்படிங்கிறத நம்ம எக்ஸாக்டாக குறிப்பிட முடியும். ஸோ இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ராசி மட்டும்தான் தெரியும் அப்படிங்கக்கூடியவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா சேம் இதே தான். அந்த ராசி அப்படிங்கக்கூடியதில் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சார்ட்டில் வந்து எல்லா ராசிக்கான அதிபதிகளும் நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேவா? ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அதிபதிகளும் கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த ஜாதகத்துக்கு லக்னம் என்னன்னு தெரியாது, டேட் ஆஃப் பர்த் எதுவும் தெரியாது அப்படின்னா இவர் கும்பராசி அப்படிங்கிற பட்சத்தில் கும்பத்துக்கு 40% நன்மையை தருவார். அவ்வளோதான். இப்போ டேரெக்டாக நம்ம வந்து இந்த பாயிண்டை எடுத்துக்கலாம். அதே மாதிரி மகர ராசியாக இருந்தால் 90% குரு பெயர்ச்சி நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பலன்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தான். அதாவது ராசிக்கு சொல்லும் போது அது வந்து பொதுவான பலனாக கருதப்படுகிறது. இப்போ மேலே நம்ம கொடுத்திருந்த மாதிரி ஒவ்வொரு லக்னமும் லக்னாதிபதியும் ராசியையும் எடுத்து நம்ம சொல்லும்போது இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 70% மேலே நமக்கு வந்து ஒத்து போகும். ஸோ இதை எல்லாருமே பயன்படுத்தி பாருங்க. எந்த மாதிரியான ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்கள். நன்றி, நல்வாழ்த்துக்கள். இதே போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பெறுவதற்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணுங்கள். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.